வணக்கம் மக்களே, நம்ம ஆற்காடு ஹரிகார்ஸில் Tata Indica பார்த்தீங்கன்னா 2016 சேல் வீடியோ பண்ணியிருந்தோம். ஒரு 3 டேஸ் முன்னாடி வந்து வீடியோ போட்டுருந்தோம். அண்ணன் பார்த்தீங்கன்னா வந்து திருவண்ணாமலையிலேருந்து வந்திருக்காங்க. 2 பேர் வந்தாங்க. வண்டி வந்து ஓட்டி பார்த்தாங்க. வண்டி அவங்களுக்கு சாட்டிஸ்ஃபைடாக இருந்தது. 1,29,000 வந்து நம்ம கோட் பண்ண விலை. 2016, 4 டயருமே வந்து ஃபுல் பட்டன் அப்படியே இருக்கும். இன்டீரியர் எக்ஸ்டீரியர் எல்லாமே தரமாக இருக்கும். வீடியோ பார்த்தாலே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். வண்டி ஓட்டி பார்த்தாரு, செக் பண்ணி பார்த்தாரு. இன்ஜின் எல்லாமே குவாலிட்டியாக இருந்துச்சுங்க. டிடிஐ இன்ஜினு. ரொம்ப ரொம்ப வண்டி கம்மி பண்ணி கொடுத்துருக்குங்க. சொன்ன ரேட்டை விட ரொம்ப நெகோஷியபிள் பண்ணி தான் கொடுத்துருக்கு. திருவண்ணாமலையிலேருந்து நம்மளை தேடி வந்தாங்க.
எங்கேருந்து வரீங்க?
திருவண்ணாமலை.
ஆ, வண்டி ஓகேங்களா உங்களுக்கு?
வண்டி ஓகே.
சொல்லுங்கண்ணா, வண்டி ஓகே.
நல்லா தானே திருப்தியாக தான் இருக்குது.
ஆ, உங்களுக்கு சாட்டிஸ்ஃபைடுங்களா?
திருப்தியாக தானே இருக்குது.
ஓகே, சொன்ன ரேட்டு ஓரளவுக்கு. ஆ, வண்டி ஓட்டி பார்த்தீங்களா?
ஆ, நல்லா தானே இருக்குது.
ஓகே, சாட்டிஸ்ஃபைடு உங்களுக்கு. ஓகேண்ணா, உங்கள் பேர் என்ன சொல்லுங்கண்ணா.
பாக்கியராஜ்.
ஓகே, நன்றிண்ணா.
2016 வண்டி சோல்ட் ஆயிடுச்சு. இந்த வண்டி நம்பி யாரும் வராதிங்க. அடுத்த வண்டி நாங்கள் வீடியோ போடுறோம், பாருங்கள். நன்றி மக்கள்.
நல்லா தான் இருக்குது. கண்டிப்பாக இங்கே வாங்க, ஹரிகாஸ்க்கு நல்லா தான் இருக்குது. வாங்க.
ஆண்ணா.